வேலூர் மாவட்டத்தில் உள்ள வேப்பங்குப்பம் கிராமத்தை சேர்ந்த இருபத்தி ஒன்பது வயது இளம்பெண் ஒருவர் கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு லாரி ஓட்டுநர் ஒருவரை திருமணம் செய்து கொண்டுள்ளார். ஏழு மாதங்கள் மட்டுமே அவருடன் சேர்ந்து வாழ்ந்திருக்கிறார். கருத்து வேறுபாடு காரணமாக கணவரை பிரிந்து தாய் வீட்டிற்கு சென்று விட்டார். இந்த நிலையில்தான் குருவராஜபாளையம் பகுதியை சேர்ந்த முப்பது வயது இளைஞருடன் அந்த பெண்ணுக்கு நெருக்கம் ஏற்பட்டு இருக்கிறது. திருமணம் செய்து கொள்ளாமலேயே ஒரே வீட்டில் இருவரும் ஒன்றாக வசித்து வந்திருக்கிறார்கள். நெருக்கமாக இருந்தபோது தன்னுடைய செல்போனில் வீடியோ எடுத்திருக்கிறார் அந்த இளைஞர். எப்படியும் தன்னை திருமணம் செய்து கொள்வார் என்ற நம்பிக்கையில் அந்த பெண்ணும் அவரது விருப்பப்படி இடம் கொடுத்து இருக்கிறார். இந்த நிலையில்தான் துபாயில் வேலை கிடைத்ததால் அந்த இளைஞர் திடீரென அந்த நாட்டுக்கு சென்று விட்டார். அங்கிருந்தபடியும் இளம்பெண்ணிடம் வீடியோ காலில் எல்லை மீறி பேசுவதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வைத்து இருக்கிறார். சமீபத்தில் துபாயிலிருந்து திரும்பிய அந்த இளைஞன் இளம்பெண்ணை சந்திக்காமலே தவிர்த்திருக்கிறார். இதனால் சந்தேகப்பட்ட அந்த இளம்பெண் அவரிடம் சென்று தன்னை திருமணம் செய்து கொள்ளுமாறு வற்புறுத்தியிருக்கிறார். முடியாது என்று மறுத்த அந்த இளைஞனோ தனக்கு வேறு ஒரு பெண்ணுக்கும் வரும் பதிமூணாம் தேதி திருமணம் நடக்க இருக்கிறது, பிரச்சனை செய்தால் நெருக்கமாக இருந்த போதும் வீடியோ காலில் பேசிய போதும் எடுத்த வீடியோக்கள் மற்றும் ஸ்கிரீன்ஷாட் போட்டோக்களை சமூக வலைத்தளங்களில் பரப்பிவிடுவேன் என மிரட்டியிருக்கிறார். இதையடுத்து வேலூர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் அந்த இளம்பெண் புகார் அளித்தார். புகாரின் பேரில் இளைஞர் மீது வழக்கு பதிவு செய்த போலீசார் மேற்கொண்டு எந்தவிதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை. திருமணத்திற்கு இன்னும் சில தினங்களே இருப்பதால் காதலனின் திருமணத்தை தடுத்து நிறுத்த கோரி பாதிக்கப்பட்ட அந்த இளம்பெண் காவல் நிலையம் முன்பு தர்ணாவிலும் ஈடுபட்டார். இதையடுத்து இளைஞர் மீது நடவடிக்கை எடுப்பதாக போலீசார் உறுதியளித்த பிறகே அந்த இளம்பெண் சமாதானமடைந்தார். இளம்பெண்ணின் போராட்டத்தில் காவல் நிலையமே தற்போது பரபரப்பாக காணப்பட்டது.